ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் முப்பத்தி ஏழு கொலை, முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது கிரைம், பொம்பளைங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக பாலியல் வன்கொடுமைகள் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது கிரைம் இந்த மாதிரி. அப்புறம் ஆயிரத்தி அறநூறு கேஸ் வந்து குடி குடி குடித்தவங்களால் ஏற்பட்ட ரகளைகள், கொலை முயற்சிகள், பாலியல் வழக்கு, இதெல்லாம். சரி, இதெல்லாம் என்னென்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். நாற்பத்தி நாலு வண்டி வந்து பிடிச்சி வச்சுருக்காங்களாம். இந்த முப்பத்தி ஏழு கொலைங்கிறது அஃபீஷியலாக ரெக்கார்டானது. மீதி எத்தனை கொலை நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா யாராவது கொலை பண்ணி காட்டில் போட்டிருக்கலாம், ஏதாவது குப்பை தொட்டியில் துண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்கலாம். அப்புறம் ஏதாவது இவங்கெல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாங்க, மூச்சு அடைச்சி செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொலை பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது அதுக்கப்புறம் பாலியல் வழக்குகள் இதெல்லாம் வெளியில் தெரியாமல் நல்ல நிறையா இருக்கும், இருக்கலாம் மேபி. அண்டு இந்த கொலை கொலை இதில் வந்து எத்தனை பேர் குழந்தைங்க, எத்தனை பேர் பெரியவங்க அப்படின்லாம் தெரியாது. சரி, இதெல்லாம் வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்ட்டு பல பேர் வெளில சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்காக அவங்க மேலே வழக்கு இருக்கு வழக்கு போடணும்னு தெரியல. இப்போ முந்தன இப்போ இப்போ ஒரு நியூஸ், இந்த மாதிரி ஒரு ரவுடி வந்து ஜெயிலேருந்து வெளில வந்திருக்காரு. அவர் ரவுடி, அவர் ஆக்சுவலாக ரெண்டாந்தேதி, அதாவது அந்த மா இந்த மாதம் ரெண்டாந்தேதி அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிருக்காரு குண்டாஸில். ரெண்டாந்தேதி உள்ளே போயிட்டு இப்போ இருபத்தி ஒன்றாந்தேதி வெளியில் வந்துட்டார். இருபத்தி ஒன்றா இருபத்தி ரெண்டா அன்றைக்கி வந்துட்டார். அதாவது இருபது நாள் தான் ஜெயிலே. இதுதான் சட்டம் என்னன்னு யாருக்கு தெரியும். ஆனால் இருபது நாள் அவர் வந்து ஒரு ரவுடி, ஒரு வழக்கில் உள்ளே போகிறாரு, வெளில வரார். அவரை பற்றி நான் எதுவுமே தப்பு சொல்ல மாட்டேன். அவர் ரவுடி, நாட்டில் தப்பு செய்யாதவங்கன்னு யாரும் கிடையாது. எல்லாம் என் லெவலுக்கு நான் சின்னதாக ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவேன், அவர் அவங்க லெவலில் தப்பு பண்ணுறார். ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, இருபது நாள் உள்ளே போயிட்டு வரார், அவர் திருந்தி வந்தாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உள்ள ஜெயிலுக்குள்ளே போகிறவங்க எல்லாம் திருந்தி வருவாங்களா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏதாவது ஒரு கொலை, ஒரு ஆத்திரத்தில் பண்ணவங்க, இந்த மாதிரி போனவன் தான் ஐயோ இனிமே இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வருவான். ஆனால் ரெகுலராக தெரிஞ்சே கூலிப்படை, இந்த மாதிரி பழி வாங்குறது, கொலை பண்ணுறது, நான் தான் ஏரியாவில் பெரிய மயிறு அப்படின்ட்டு கொலை பண்ணுறவன், அப்படி இவன்லாம் வந்து உள்ளே போகிறான் வெளில வரான், உள்ளே போகிறான் வெளில வரான். இதெல்லாம் வந்து இவன் திருந்தி வா திருந்தி வருவானா? அவன் தப்பு பண்ணுவான், அதோடைய அவனுடைய நேச்சர் அது, அவன் தப்பு பண்ணிட்டு தான் இருப்பான்.
அவனுக்கு வந்து பொதுமக்கள் வந்து காசு கொடுக்கல, நீ வந்து போயிட்டு ரவுடிசம் பண்ணு, இது பண்ணு, அதை பண்ணுன்னு யாரும் பொதுமக்கள் அவனுக்கு என்கரேஜ் பண்ணி சம்பளம் கொடுக்கல. ஆனால் இது எல்லாம் நடக்காமல் இருக்க பொதுமக்கள் வேலை செஞ்சு அவனுடைய வரி பணம் கொடுத்து சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா, போலீஸ்காரங்க, நீதிபதி, வக்கீல். வக்கீல்லாம் ப்ரைவேட்டு, அவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்காங்க. கவர்மெண்ட் வக்கீல் ஒன்று ரெண்டு பேர் தான், அவங்கள விட்டுருங்க. ஏன்னா வக்கீல்களே பல பேர் பொறுக்கியாக தான் இருக்கிறாங்க. கொலை பண்ணுறதுக்கு பிளான் போட்டு கொடுக்கறதே பல வக்கீல்கள் இருக்காங்க. கொலை பண்ணவங்கள வெளில எடுக்கிறதுக்கு பல வக்கீல்கள் இருக்காங்க. ஏதோ ஒரு சில வக்கீல்கள் நல்லவனாக இருக்கான். ஏன் நல்லவனாக இருக்கான்னா அவனுக்கு கேஸ் கிடைக்காது, கேஸ் வராது, அதனால் அவன் நல்லவனாக இருக்கான், அவ்வளோதான். மற்றபடி ஃபைலை மாற்றுறது, எவிடன்ஸை மாற்றுறது, இந்த உள் வேலைகள் தான் ஏகப்பட்டது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஏதாவது ஒரு நீங்களாக ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு நீங்களாக அந்த மாதிரி பண்ணி தொலைங்க. பொதுமக்களுடைய சம்பளத்துலேருந்து ஏன் வேலை செய்யாமல் இருக்கீங்க? இதை நான் ஏன் வேலை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன்னா, நீங்கள் டெய்லி உள்ள ஆஃபீஸ்க்கு வரீங்க போகிறீங்க, அதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்கள்லாம் காவலுக்கு அப்படின்னு இருந்தும் நாட்டில் இவ்வளோ குற்றம் நடக்குதுன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கெல்லாம் என்ன தேவையா, இவனுங்கெல்லாம் எவன் சத்தா எனக்கு என்ன அப்படின்னு நான் போயிட்டே இருக்க முடியும் முடிய மாட்டேங்குது. அதாவது நம்ம நியூஸ் பார்க்குறோம், நியூஸ் பார்க்கும்போது இவனை வெட்டி கொன்னுட்டாங்க, அங்கே வந்து ஒருத்தனை கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி செயினை அறுத்துட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி நியூஸ் பார்க்கும்போது எங்களுக்கும் எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நாளைக்கு என்னடா இது, சரி நாளைக்கு எங்கள் வீட்டிலேருந்து யாராவது வெளில போனால் இந்த மாதிரி அங்கிலி அறுத்துருவாங்களோ, இதை பண்ணிட ஏதாவது ஒன்று அப்படி ஒரு அசம்பாவிதம் ஆகிடுமோ, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது போகும்போது இப்படி ஆகிடுமோ, அசம்பாவிதம் ஆகிடுமோ, இப்படின்லாம் மண்டையில் டென்ஷன் ஏறுது. அப்போ தான் தோணுது, ஏன்டா இத்தனை நியூஸில் பார்க்குறேன், இவன் கைது பண்ணுறாங்க, அப் அதிலே சொல்கிறாங்க இவர் மேலே பல வழக்குகள் இருக்குது, ஏற்கனவே பல் முப்பத்தி ஆறு இடங்களில் நாற்பது வழக்கு இருக்குது, நிலுவையில் இருக்குது அப்படின்னு. நிலுவையில் இருக்குன்னா நீதிபதிலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீதிபதி ஆகட்டும், ஆமாம் கேஸ் வருது, போலீஸ்காரங்க அவன் கடமைக்கு பிடிச்சி கொடுத்துட்றான், கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இப்போ இதுக்கு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எவன் எழுதுறது, அவனுக்கு இத்தனை நாள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது என்ன?
முப்பத்தி ஆறு ஊர்களில் அறுபத்தி எட்டு கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த முப்பத்தி ஆறு ஊரா நாற்பது ஊரா ஏதோ ஒரு, ஆனால் ஊர்கள் நிறையா. அறுபத்தெட்டு கொள்ளை அடிச்சிருக்கான். ஆனால் எங்கேயுமே மாட்டலையாம். மாட்டலைன்னா கேஸ் இருக்குது, போலீஸ் பிடிக்கல, தேடிக்கிட்டே இருந்தாங்களாம். இப்போ அவன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சவரன், அப்புறம் நாலு கோடி ரூபாயில் ஒரு மில்லு, அப்புறம் ஒன்றரை கோடி ரூபாயில் ஒரு இடம், இதெல்லாம் வாங்கின பிறகு போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணிருக்கு. எப்படி? அப்போ இதுலேருந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ இத்தனை டைம் அவன் கொள்ளை அடிக்கும் போது அவன் ஏதோ பண்ணியிருக்கிறான். அன்பளிப்புகளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கொடுத்துருக்கலாம், கொடுத்துருப்பான். ஏப்பா நீ தான் பெரிய மில்லுலாம் வாங்கிட்ட, ஏதாவது பார்த்து பண்ணுப்பா. சரி இந்தாங்க ஒரு ஒரு லட்சம். ஒரு லட்ச ரூபாயா? ஏப்பா நாலு கோடி ரூபாயில மில்லு வாங்கிட்ட, என்ன ஒரு லட்ச ரூபா தான் கொடுக்குற அப்படின்ட்டு ஒரு நாற்பது ஐம்பது இந்த முப் முப்பத்தி ஆறு ஊரில் எத்தனை போலீஸ் கேஸ் ஆச்சோ, ஒரு ஐம்பது போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐம்பது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தும் இந்த மாதிரி என்னப்பா மில்லெல்லாம் பெரிய மில்லெல்லாம் வாங்கிட்டேன் கவனி அப்படின்னா இவன் அந்த நாலு கோடி ரூபாயும் பிரித்து தான் கொடுத்துருக்கணும். அப்போது இதில் எந்த இடத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்படி தான் அவன் மாட்டியிருப்பான், அவனை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. கேட்குறப்ப இப்போ நீ ஒரு பெரிய ஆளாயிட்ட கவனிப்பான்னது ஏதாவது கம்மியாக கொடுத்துருப்பான். ஏன்னா அவன் ஐம்பது பேருக்கும் கவனிக்கணும் இல்லையா, கொடுத்துருப்பான். என்ன கம்மியாக கொடுக்குற, இரு, எவனா ஒருத்தன் எனக்கு இந்த இந்த மாதம் அப்போ செலவு அதிகமாக இருக்குது, ஒழுங்காக அதிகமாக கொடு, இல்லை உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன், எங்க அவ்வளோதாங்க முடியும் அப்படின்ட்டு இருப்பான். இவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. வேறு என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதை தவிர வேறு ஏதாவது நடந்திருக்குமா? அறுபத்தெட்டு கொள்ளை, ஏதோ ஒரு ஒரு கொள்ளை ரெண்டு கொள்ளை நடுவில் மாட்டியிருக்கணும்ல. மாட்டவே இல்லையா? அவ்வளோ எக்ஸ்பர்ட்டான திருடனா கொள்ளைக்காரனா? எதுவும் இதுக்குன்னு கோர்ஸ் எதுவும் படிச்சுட்டு வந்தானா? இல்லை ஏதாவது கோர்ஸ் நடத்துகிறீங்களா கவர்மெண்ட்டில்? எப்படி போய் சொல்லுங்கடா, நம்புகிற மாதிரி போய் சொல்லுங்கள். இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு கொள்ளை நடந்தது இல்லையா, இந்த கொழுக்கு கொழுக்கு முழுக்குன்னு ஒருத்தர் இருந்தார், ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அவர் பேர், சென்னையில். அவர் அவருடைய அந்த நியூஸை நீங்கள் பாருங்கள், இந்த நியூஸை பாருங்கள், லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவரை வெட்டிட்டாங்க, அது ஏதோ பகை, சரி வெட்டிட்டாங்க.
அதில் அந்த ரவுடிகள் பின்னாடி இருக்கிறாங்க இல்லையா, இந்த வெட்டினவங்க, அதில் ரெண்டு பொம்பளைங்களாம். ரெண்டு பொம்பளைங்கன்னா அவங்க தான் மூளையாக இருந்து செயல்பட்டாங்களாம். சரி, அவங்க அதில் வந்து ரெண்டு லேடி, ஒரு லேடி வந்து ஏதோ கட்சியில் இருக்கிறாங்க, இன்னொரு லேடியும் கட்சியில் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு அந்த அந்த லேடி வந்து இந்த நாட்டு வெடிகுண்டுலாம் செஞ்சு கொடுப்பாங்களாம். இந்த கொலைக்கும் வந்து வெட்டுறப்ப தப்பிச்சா நாட்டு வெடிகுண்டு போட்டு சாவடிச்சிருங்க அப்படின்னு ஏதோ பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, அது அவங்களுடைய இது, அவங்களுடைய அப்போ வந்து நியூஸில் சொல்கிறாங்க, நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறது அவங்களுடைய தொழிலாம். எப்போலேருந்து தயாரிக்கிறாங்க தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் எவனோ ஒருத்தன், எனக்கு தெரியாது. அப்போ அந்த ஏரியா போலீஸ் குடும்பம் தெரியாது. அப்போது அவங்க இந்த நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கிறது தான் தொழில் இதெல்லாம். அப்போ ஏன் இன்னும் செஞ்சிட்ருக்காங்க, ஏன் இன்னும் வெளியில் இருக்காங்க? அவங்க இருக்க வேண்டிய இடம் எது? அப்போது இது வந்து அவங்களோட தப்பு இல்லை, அவங்க செய்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க, அந்த ஏரியா போலீஸ்காரங்க என்ன இது இதா கேட்க தோணுமா தோணாதா எவனாக இருந்தாலும்?